வணக்கம், நான் Sutherson Mahesh. சமீபத்தில் ஐந்து மாநில தேர்தல் முடிவுகள் வெளிவந்தது. ஸோ இதில் தெலுங்கானாவில் வந்துட்டு எல்லா கருத்து கணிப்புகளினுடைய முடிவுகள் படி தெலுங்கானாவில் காங்கிரஸ் ஒரு தனி மெஜாரிட்டியை பெற்று ஆட்சி பிடித்திருக்கிறாங்க. ரேவந்த் ரெட்டி அந்த மாநிலத்தினுடைய முதல்வராக பொறுப்பேற்றிருக்கிறாரு. ஸோ அந்த மாநிலத்தில் சந்திரசேகர ராவினுடைய பாரதிய ராஷ்டிர சமிதி கட்சி தோல்வி அடைந்ததுக்கு காரணம் அவங்க பெரிய அளவில் ஊழல் பண்ணாங்க அப்படின்றது ஒரு விஷயம். இன்னொரு பக்கத்தில் குடும்ப ஆட்சி, குடும்பத்தினுடைய வானளாவிய அதிகாரம் அப்படின்றது பெருமளவில் இருந்தது. குடும்பத்தினருக்கு தான் அதிகமான அளவில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது அப்படின்றதும் இருந்தது. ஸோ இந்த காரணங்களால் அந்த கட்சி துடைத்து எறியப்பட்டது. ஸோ அவருடைய ஆட்சி இழந்தார். ஸோ அதற்கப்புறம் சந்திரசேகர ராவ் அந்த எலெக்ஷன் ரிசல்ட்லாம் வந்ததுக்கப்புறமா அவர் கீழே விழுந்து அவருடைய இடுப்பு எலும்பு பாதிக்கப்பட்டிருந்தது. அதற்கான சிகிச்சை பெற்று வீடும் திரும்ப இருக்கிறாரு. இந்த நேரத்தில் தெலுங்கானாவினுடைய முதல்வராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டி அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது சூப்பராக இருக்குதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே சந்திரசேகர ராவ் வந்துட்டு அவர் வந்துட்டு தன்னிச்சையாக முடிவெடுக்கிறது, அவருடைய குடும்பத்தினருக்கு முக்கியத்துவம் கொடுத்தார் அப்படின்ற காரணத்தினால தான் அவருடைய ஆட்சி இப்போ வந்துட்டு இழந்தார். ஆனால் இப்போ ஜெயிச்சு வந்திருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி அவங்க எல்லாரையும் அரவணைச்சு போகிறாங்க. எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ராஷ்டிர சமிதி கிட்ட ஒப்பீனியன் கேட்குறாங்க, ஏன் பாஜக கிட்ட போய் ஒப்பீனியன் கேட்குறாங்க. இப்படியா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒப்பீனியன் கேட்டு அவங்களுடைய கருத்துக்களையும் கேட்டு அந்த முடிவுகளை செயல்படுத்துகிறாங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருந்த மாதிரி கீழே விழுந்து அடிப்பட்ட முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவ் அவர் நேரில் போய் பார்த்து அவர்கிட்ட நலம் விசாரித்து நான் வந்துட்டு சிஎம்மாக பொறுப்பேற்றிருக்கிறேன், நான் நல்லபடியாக நான் செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டையும் ஒரு வாழ்த்துக்களை வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் அரவணைத்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை பண்ணுறாரு. யாரை பற்றியுமே பெரிய அளவில் நெகட்டிவான விஷயங்களை சொல்லாமல் நான் என்ன செய்வேன், இந்த மக்களுக்காக என்னென்ன விஷயங்கள் செய்வேன், என்னென்ன திட்டங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி பாசிட்டிவாக வந்துட்டு மூவ் பண்ணுறாரு. இது ஒரு நல்ல மூவாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் வந்துட்டு புதுசாக சில அறிவிப்புகளையும் கூட வந்து அறிவிச்சிருக்கிறாரு. சமீபத்தில் வந்து அவர் உணவு டெலிவரி பண்ணக்கூடிய அந்த அமைப்பினர், அதே மாதிரி ஆட்டோ ஓட்டுநர்கள், லாரி ஓட்டுநர்கள், டாக்ஸி ஓட்டுநர்கள் இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வைத்து ஒரு மீட்டிங் ஒன்று போட்டிருக்கிறாரு. ஸோ அதில் அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் கேட்டுட்டு அவங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ், விபத்து காப்பீடு ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காப்பீடை வந்துட்டு அரசாங்கம் தரப்புலேருந்து நம்ம புதுசாக செயல்படுத்துவோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த ஒரு திட்டம் ராஜஸ்தானில் இருந்தது, அதே மாதிரியான திட்டத்தை நம்ம இங்கேயும் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அது போக அவங்களுடைய ஹெல்த் சம்மந்தமான இன்சூரன்ஸாக பத்து லட்சம் ரூபாய்க்கான காப்பீடும் வந்துட்டு நம்ம செயல்படுத்துகிறோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படியா வந்துட்டு புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய தெலுங்கானாவினுடைய காங்கிரஸ் அரசாங்கம் எல்லா மக்களும் பாராட்டக்கூடிய விதமாக, எல்லாரையும் அரவணைத்து போகக்கூடிய விதமாக வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தரப்புலேருந்தும் சொல்லியிருக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் மக்களுக்கு நல்லது நடந்தது அப்படின்னா எல்லாருக்குமே சந்தோஷம் தான். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.